அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization, நான் உங்கள் தினேஷ்குமார். கரிமுண்டா அறுவடை பார்த்தோம் இல்லையா? பனியூர் அறுவடை எப்படி இருக்கும்? பனியூர் செடி மிளகு கிட்டத்தட்ட ஓராண்டுகள் கூட இன்னும் முழுமையாக நிறைவடையாத 11 மாத செடியிலிருந்து எந்த அளவுக்கு வந்து அறுவடை வரும், எவ்வளோ மிளகு வரும், தொடர்ச்சியாக மிளகு எப்படி வரும், வாங்க இன்னைக்கு அறுவடை பார்க்கலாம். பனியூர் அறுவடை எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். ஒவ்வொரு மிளகுனுடைய சைஸை பார்த்தீங்கன்னா பால்ரஸ் குண்டு மாதிரி கிட்டத்தட்ட 9 mm 10 mm குறையாமல் இருக்கும். ஒரே ஒரு செடியில் மட்டும்தான் இப்போ நம்ம அறுவடை எடுக்கிறோம். ஒரு 1000 செடி நாம் சாகுபடி பண்ணுறோம்னு வச்சுங்களேன், 1000 செடிக்கு எந்த அளவுக்கு மிளகு வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். ரெண்டாவது, இது வந்து சீசன் கிடையாது, அன்சீசன் நாம் சொல்லியிருந்தோம். தொடர்ச்சியாக வந்து அறுவடை வரக்கூடியது, தொடர்ச்சியாக பூக்களும் பிஞ்சுகளும் தொடர்ச்சியாக வரக்கூடியது. இது எதனாலுங்க இருங்க, அடுத்த தளிர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? அடுத்த தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஒரு செடியில் பனியூரில் ஒரு செடியில் ஒரு டைம் எடுத்த மிளகு. அப்போ வருடம் முழுவதும் நாம் சொல்லியிருந்தோம் தொடர் அறுவடை வந்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடியது. கரிமுண்டாவாக இருக்கட்டும், பனியூராக இருக்கட்டும், நாம் வந்து சரியான முறையில் நிழலும் வெயிலும் கலந்த மாதிரி இடத்துல சாகுபடி பண்ணும்போது இது போல் நமக்கு வந்துட்டு நாமளே நம்ம சொந்த இடத்துல நமக்கு தேவையான உற்பத்தியை நாம் வந்து செய்து கொள்ள முடியும். சந்தையில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் தரக்கூடிய இந்த மிளகை ஊடுபயிராக விவசாயிகள் எல்லோரும் சாகுபடி செய்து சந்தைப்படுத்துங்கள். உழவு என்றும் உங்களோடு துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.